நம்ம தமிழக அரசியல்ல தமிழக வெற்றி கழகத்துக்கு மக்கள் மாபெரும் வரவேற்பையும் ஆதரவையும் கொடுத்துட்டு இருக்காங்க. சாதியை வச்சும் மொழியை வச்சும் அரசியல் பண்ணிட்டு இருக்கிற இன்றைய சூழல்ல மக்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சு மக்கள் குரலா ஒழிச்சிட்டு இருக்கோம் தமிழக வெற்றி கழகம். இந்த மாதிரியான ஒரு சூழல்ல தளபதியாரோட நாங்க கூட்டணி அமைச்சுக்கிட்டா எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கும் அப்படின்னு நிறைய அரசியல் கட்சிகள் விருப்பப்படுறாங்க. இப்படி மக்கள் குரலா இருந்து மக்கள் பணிகள் செஞ்சுட்டு இருக்கிறத டைவர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சில பத்திரிகைகள் எங்க தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரை பற்றி தவறான கார்ட்டூன் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. 2026ல இதுக்கான பதிலை மக்களே சொல்லுவாங்க. நம்ம தமிழக அரசியல்ல தமிழக வெற்றி கழகத்துக்கு மக்கள் மாபெரும் வரவேற்பையும் ஆதரவையும் கொடுத்துட்டு இருக்காங்க. சாதியை வச்சும் மொழியை வச்சும் அரசியல் பண்ணிட்டு இருக்கிற இன்றைய சூழல்ல மக்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சு மக்கள் குரலா ஒழிச்சிட்டு இருக்கோம் தமிழக வெற்றி கழகம். இந்த மாதிரியான ஒரு சூழல்ல தளபதியாரோட நாங்க கூட்டணி அமைச்சுக்கிட்டா எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கும் அப்படின்னு நிறைய அரசியல் கட்சிகள் விருப்பப்படுறாங்க. இப்படி மக்கள் குரலா இருந்து மக்கள் பணிகள் செஞ்சுட்டு இருக்கிறத டைவர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சில பத்திரிகைகள் எங்க தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரை பற்றி தவறான கார்ட்டூன் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. 2026ல இதுக்கான பதிலை மக்களே சொல்லுவாங்க.